Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கந்தளாய் குளத்தின் 4 வான்கதவுகளும் திறப்பு. போலீஸ் சாரதி அனுமதி பத்திர மோசடி அம்பலம். கொழும்பு துறைமுகத்தில் மசகு எண்ணெய் கசிவு. ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான முக்கிய தகவல். மன்னாரில் வைத்து அனுர வழங்கிய உறுதிமொழி. இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. முத்தேன்கட்டு குளப்பகுதி மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கை வானிலையால் 13,000 வணிகங்கள் பாதிப்பு. கொழும்பில் விடுதியொன்றுக்குள் சிக்கிய பெண்கள் சுற்றி வளைத்த போலீசார். பேரிடரிலும் கொடூரமானவர்களின் மறுபக்கம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு அச்சுறுத்தல். இலங்கை மக்களுக்காக பெருந்தொகை நிதியை வழங்கியுள்ள ஐரோப்பா வாழ் இளைஞன். தொடர்பட விரிவான செய்திகள். கந்தளாய் குளத்தின் 4 வான்கதவுகளும் இரண்டாவது முறையாக திறக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் இன்று 4 வான்கதவுகளும் ஒரு அடிக்கு திறக்கப்பட்டுள்ளன. கந்தளாய் குளத்தின் மொத்த நீரின் கொள்ளளவு 1,14,000 கன அடியாகும். கனமழை காரணமாக தற்போது நீரின் கொள்ளளவு 98,895 கன அடியாக உயர்ந்துள்ளது. தற்போது வினாடிக்கு 750 கன அடி அளவு நீர் வெளியேறி வருகின்றதாகவும் கந்தளாய் நீர்ப்பாசன பொறியியலாளர் சிந்தக்க சுரவீர தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றத்தின் தாக்கமாக கந்தளாய் பகுதியில் நேற்று முதல் தொடர்ந்து அடைமழை பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் சாரதி அனுமதி பத்திர மோசடி தொடர்பான தகவல்கள் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. போலீஸ் சாரதி அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு சிலர் 35,000 ரூபாய் முதல் 50,000 ரூபாய் வரை செலவிடுவதாக தகவல் வெளியாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் FU Woodler தெரிவித்துள்ளார். எனவே இது தொடர்பில் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இதேவேளை எதிர்வரும் பண்டிகை காலத்தில் போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் விடப்படும் அபாயம் உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU Woodler எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடு முழுவதும் போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் உள்ளதால் தமது கைகளுக்கு கிடைக்கும் நாணயத்தாள்கள் குறித்து பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு துறைமுகத்தில் மசகு எண்ணெய் இறக்கிக் கொண்டிருந்த கப்பல் ஒன்றின் குழாயில் கசிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கசிந்த எண்ணெய் அகற்றும் பணிகளில் இலங்கை கடலோர பாதுகாப்பு படை மற்றும் கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை என்பன இணைந்து ஈடுபட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டுக்கான ஓய்வூதியம் வழங்கும் திகதியை ஓய்வூதிய திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகம் சமிந்த ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதற்கமைய ஓய்வூதிய சுற்றறிக்கை எண் 3/2025 மற்றும் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பொது கருவூலத்தின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9, பிப்ரவரி 10, மார்ச் 10, ஏப்ரல் 9, மே 8 மற்றும் June 10, July 10, August 10, September 10, October 7, November 10 மற்றும் டிசம்பர் 10 ஆகிய திகதிகளில் ஓய்வூதியம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு முற்பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் அலோக பண்டார வெளியிட்ட சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி அரசு ஊழியர்களுக்கு 4000 ரூபாய் வரை சிறப்பு முற்பணம் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த வருடம் ஜனவரி 1 முதல் பிப்ரவரி 28 வரை வழங்கப்படும் என கூறப்படுகின்றது. வெள்ள அனர்த்தம் தொடர்பான மேலதிக விவரங்கள் மற்றும் நிவாரண உதவிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மற்றும் வாழ முடியாத வீடுகளில் வசிக்கும் 70 குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு 50 லட்சம் நிதி வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மாவட்ட செயலக மண்டபத்தில் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். நிவாரணப் பணிகளில் எந்தவித தாமதமும் இருக்கக்கூடாது. மாவட்ட செயலகம் உரிய அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் மாவட்டத்தில் உள்ள கல்வி வலய மாணவர்களின் நிலை, பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவி திட்டங்கள், விவசாயம், மீன்பிடி உள்ளிட்ட பாதிப்புகள் குறித்து துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் துரித நிவாரணம் மற்றும் இழப்பீடு நடவடிக்கைகளை துரிதப்படுத்த ஜனாதிபதி அரசு அதிபர் ஊடாக உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மாவட்டத்தில் அனர்த்தத்தினால் முழுமையாக பாதிக்கப்பட்ட மற்றும் வாழ முடியாத வீடுகளில் வசிக்கும் 70 குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு புதிய காணியை பெற்றுக்கொள்ள அல்லது வீடு கட்டுவதற்கு தலா 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் மீனவ சமூகத்தின் உரிமைகள் மீறப்படுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் நிலம் மற்றும் கடல் இரண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உறுதியான நிலைப்பாட்டில் அரசாங்கம் செயல்படுகிறது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள மீனவ சமூகங்கள் தமது தொழிலை மேற்கொள்வதில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு கலந்துரையாடல்கள் மூலம் தீர்வு காண முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பிற்பகல் 1 மணிக்கு பிறகு நாட்டின் பிற பகுதிகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முத்தையன்கட்டு குளத்தின் வான்பாயும் பகுதியின் இரு பக்கமும் காணப்படும் வான்பாயும் நீரை சீராக்கும் கட்டில் ஏற்பட்டுள்ள உடைப்பினை சீர் செய்வதற்காக நீர்ப்பாசன திணைக்களம், பாதுகாப்பு படைகள், விவசாயிகள் மற்றும் கடத்தொழிலாளர்கள் ஆகியோரின் ஒத்துழைப்புடன் திருத்தப் பணிகளை ஆரம்பித்துள்ளது. தற்போதைய மழையின் காரணமாக குளம் நிரம்பிய நிலையில் காணப்படுவதனால் நீரினை வெளியேற்றிக் கொண்டு நிரந்தரமான கட்டுமான பணிகளை உடனடியாக மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்காலிகமாக வான்பகுதியில் உடைப்படுத்த பக்கமாக நீர் வெளியேறுவதனை தடுப்பதற்காக வான்பாதையின் ஒரு பகுதி மண் மூட்டைகளால் மறைக்கப்பட்டு 2 கதவுகள் திறக்கப்பட்டு குளத்தின் நீர்மட்டம் குறைக்கப்பட்டு வருகிறது. நாளையும் மறுநாளும் நிலைமை சாதகமாக இருந்தால் மேலதிக புனருத்தாரண பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். முத்தையன்கட்டு குளத்தில் தற்போது வரை எந்தவித ஆபத்தான நிலையும் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. குளத்தின் கீழ்ப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து கனமழை இல்லாதபடியால் குளத்தினால் எதுவித ஆபத்தான நிலைமையும் இல்லை என்பதனை திணைக்களம் உறுதிப்படுத்துகிறது. எனவே பொதுமக்கள் யாரும் அச்சமடைய வேண்டாம், தேவையற்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு தெரிவித்துள்ளது. இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்ட 13,698 வணிகங்கள் குறித்த தரவுகள் தொழில்துறை பேரிடர் ஆதரவு மையம் அறிவித்துள்ளது. இதன்படி நுண்ணளவிலான வணிகங்கள் 5639, அளவிலான வணிகங்கள் 4636, நடுத்தர அளவிலான வணிகங்கள் 2986, பெரிய அளவிலான வணிகங்கள் 437 என்பன பாதிக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் பாதிப்படைந்த தொழில்துறைகளின் சேதங்களை முறையிட 0712666660 என்ற தொலைபேசி எண்ணை தொழிலமைச்சு அறிமுகப்படுத்தியுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்ட வணிகங்கள் தொடர்பான தகவல்களை விரைவில் வழங்குமாறும் தொழிலதிபர்களை வலியுறுத்தியுள்ளது. அதன்படி அனைத்து தகவல்களும் 2025 டிசம்பர் 16ஆம் தேதியன்று பிற்பகல் 2 மணிக்கு முன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மேலும் இந்த செயல்முறைக்கு தேவையான உதவிகளை சம்பந்தப்பட்ட பிரதேச செயலக அலுவலகங்கள், மாவட்ட செயலக அலுவலகங்களில் பணியமர்த்தப்பட்டுள்ள கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி மேம்பாட்டு அமைச்சின் அதிகாரிகளிடமிருந்து பெறலாம் என்று அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கிய சட்டவிரோத விடுதியொன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. கல்கிஸ்ஸ பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகத்தினால் நேற்று இரவு இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஆண் சந்தேக நபர் ஒருவரும் 2 பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு கல்கிஸ்ஸ போலீஸ் நிலையத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் 55 வயதுடையவர் ஆணும் பெண் சந்தேக நபர்கள் 20 மற்றும் 24 வயதுடையவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் வெயாங்கொட, கம்பகா மற்றும் மடுல் சீமா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. கல்கிஸ்ஸ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரின் பின்னர் நாடு படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. அதற்காக அனைத்து துறையினரும் பாடுபட்டு வருகின்றனர். எனினும் இந்த பேரிடரின் பின்னர் சில கொடூரமானவர்கள் சுயரூபம் அம்பலமாகியுள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களை துன்புறுத்தி தாம் சுகபோக வாழ்க்கை வாழ சில தரப்பினர் முயன்று வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக மலையகத்தில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகளவில் இடம்பெற்று வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய முறையில் நிவாரணப் பொருட்கள் கிடைக்கவில்லை என்றும் சில தரப்பினர் மீண்டும் மீண்டும் நிவாரணம் பெற்று வருகின்றனர். அவ்வாறானவர்கள் கடைகளில் அந்த பொருட்களை விற்பனை செய்து பணம் பெற்று வருகின்றனர். இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகங்கொடுப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இவ்வாறான செயற்பாடுகளுக்கு சில கிராம உத்தியோகத்தர்களும் துணை போவதுடன் அவர்களும் பணம் கொள்கையில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த பேரிடரின் காரணமாக அதிகளவில் விவசாயிகள் மற்றும் பண்ணை தொழில் ஈடுபட்டவர்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். பொதுவாக விவசாய நிலங்களை நீண்டகால குத்தகைக்கு பெற்று விவசாயம் பலர் செய்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கும் அழிவடைந்த விவசாய உற்பத்திகளுக்கும் நட்டஈடு வழங்குவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன.
இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் காணி உரிமையாளர்கள் முண்டியடித்துக் கொண்டு தமது பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கத்திடம் பதிவு செய்து வருகின்றனர். எனினும் குத்தகைக்கு பணமும் செலுத்தி விவசாய உற்பத்திகளையும் பறிகொடுத்த விவசாயிகள் நாதியற்று அதனை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சில இடங்களில் குத்தகைக்கு பெற்று விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதுடன் சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் காணி உரிமையாளர்கள் எச்சரிக்கின்றனர். இதுகுறித்து அரசாங்கம் உரிய கவனம் செலுத்தி உண்மையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரண நிதியுதவி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். பேரிடரினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையை மீள கட்டியெழுப்பும் வேலை திட்டத்துக்கு ஐரோப்பா வாழ் இலங்கையர் ஒருவர் 4.2 மில்லியன் ரூபாவை வழங்கியுள்ளார். சுவீடனில் வசிக்கும் இலங்கையர் ஒருவர் தனது உணவகம் மூலம் கிடைக்கும் வருமானத்தையும் சுவீடன் நாட்டு மக்களின் மூலம் கிடைத்த பணத்தையும் நாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவுவதற்காக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக சுவீடனில் வசிக்கும் இலங்கையைச் சேர்ந்த சமையல் கலைஞரான ஒருவர் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் சோகமாக இருக்கும் போது நாம் இருக்கும் இடத்திலிருந்தே உதவ வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உன்னத முயற்சிக்கு ஸ்வீடன் மக்களிடமிருந்தும் பெரும் ஆதரவு கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தொலைவில் வாழ்ந்தாலும் தங்கள் தாயக மக்கள் மீதான ஆழமான அக்கறை காரணமாக இவ்வாறான செயல்பாட்டை முன்னெடுப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த உதவி மனப்பான்மை புலம்பெயர் சமூகத்தின் நாட்டுப்பற்று மற்றும் மனிதநேயத்தை வெளிப்படுத்துவதாக இலங்கை மக்கள் சமூக வலைதளங்களில் நன்றி தெரிவித்துள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.